அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று ஆடி மாதம் பதினான்காம் தேதி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை, வளர்பிறை சஷ்டி திதி, அஸ்தம் நட்சத்திரம் நாள் முழுவதும் இன்று. இனி பன்னிரண்டு லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, சங்கடங்களும் சலிப்பும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களிலும் கவனம் தேவைப்படும் நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கும். வாழ்க்கை துணைவரிடத்தும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் பேச்சிலும் நிதானம் தேவை. ஒரு சிலருக்கு கடன் உபாதைகளும் கொடுக்கல் வாங்கல்களில் எச்சரிக்கையும் தேவைப்படும் நாள் இன்னைக்கு. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் கவனம் தேவை. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் வேலை பளு இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தொழில் மேன்மைகளும் பொருளாதார மேன்மைகளும் உள்ள நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கு. ரிஷபம் லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சி உள்ள நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலர் குடும்பத்துடன் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். சிலருக்கு பெரிய மனிதர்களினுடைய சந்திப்பால் அனுகூலம் கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. இன்னும் சிலருக்கு பிள்ளைகளின் கல்வி, அறிவு, ஆற்றல் மேம்படும் நாளாகவும் ஆதரவுகள் கிடைக்கும் நாளாகவும் கூட இன்னைக்கு இருக்குங்க. காதலர்களுக்கும் மன மகிழ்ச்சி உள்ள அற்புத நாள் இன்னைக்கு. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் சோம்பலும் சோர்வும் இருக்கத்தான் செய்யும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு பணியாட்களின் ஒத்துழைப்பு குறைவதால் சாதகமற்ற நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமான நல்ல நாள் தான் இன்று. மிதுனம் லக்ன அன்பர்களே, மனச்சஞ்சலங்கள் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேணும். ஒரு சிலருக்கு மனை, வாகனம் பழுதுபார்ப்பு செலவினங்கள் உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு பிள்ளைகளால் தொந்தரவுகளும் தொல்லைகளும் இருக்கும் நாளாக கூட இருக்குங்க. குடும்பத்தில் கூட வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிருங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் கடின உழைப்பு உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான நல்ல நாள் தான் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கும் இருக்கும்.
கடகம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நல்ல நாள் இன்று. ஒரு சிலருக்கு சிறு பிரயாணங்களும் எதிர்பார்த்திருந்த இடங்களில் இருந்து நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களிலும் நன்மைகள் கிடைக்கும் நல்ல நாளாகவே இருக்குங்க. சிலருக்கு மனை, வாகனம் விற்க வாங்க ஒப்பந்தங்கள் போடும் நாளாக கூட இன்னைக்கு இருக்கு. சிலர் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கும் அமைப்பும் இன்னைக்கு இருக்குங்க. காதலர்களுக்கும் மனம் மகிழ்ச்சி உள்ள அற்புத நாளாகத்தான் இருக்கு. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் சாதகமான நல்ல நாள் தான். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலம் மிக்க அற்புதமான நாளாகத்தான் இன்னைக்கும் இருக்கு. சிம்மம் லக்ன அன்பர்களே, பேச்சில் நிதானம் தேவைப்படும் நாளாக இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு பண வரவும் விலை உயர்ந்த பொருள் சேர்க்கையும் உள்ள நாளாகத்தாங்க இருக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்னைக்கு. கொடுக்கல் வாங்கல்களில் கூட மிகுந்த எச்சரிக்கை தேவைப்படும் நாளுங்க. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிருங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் வேலை பளுவும் கூடுதல் பொறுப்புகளும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தொழில் மேன்மைகளும் பொருளாதார மேன்மைகளும் உள்ள சிறப்பான நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்றும் இருக்கும். கன்னி லக்ன அன்பர்களே, தன்னம்பிக்கையும் தோற்ற பொலிவும் கூடும் நல்ல நாள் இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மைகள் கிடைக்கும் நாளாக கூட இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு வெளியூர், வெளி மாநில பிரயாணங்கள் கூட இன்னைக்கு இருக்குங்க. ஆஹ் குடும்பத்துடன் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாக கூட இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் கல்வி, அறிவு, ஆற்றல் மேம்படும் நாளாகவும் தந்தையின் ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். காதலர்களும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் நல்ல நாள் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் தனித்தன்மை வெளிப்படும் நாளாக இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல நாளுங்க என்று. துலாம் லக்ன அன்பர்களே, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் இன்னைக்கு. கையிருப்பு கைப்பொருள்களையும் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் மிகுந்த கவனம் தேவைப்படும் நாள் இன்று. குடும்பத்திலும் உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களிலும் வாக்குவாதங்கள் வரும் நாளாகவும் இருப்பதால் மிகுந்த கவனம் தேவை. ஒரு சிலருக்கு எதிர்பாராத செலவினங்கள் உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்துடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் கடின உழைப்பும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்குங்க. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் எதிர்பாராத செலவினங்கள் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல்களும் செலவினங்களும் இன்னைக்கு இருக்குங்க.
விருச்சகம் லக்ன அன்பர்களே, அனுகூலமிக்க நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்கும். உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களிலும் ஆதரவும் ஆதாயமும் உள்ள சிறப்பான நாள் இன்று. குடும்பத்தில் உறவினர்கள், நண்பர்கள் வருகை மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் நாளாக கூட இன்னைக்கு இருக்குங்க. காதலர்களுக்கும் உற்சாகமான நாளாகவே இன்னைக்கு இருக்கும். பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் சாதகமான நல்ல நாளாகத்தான் இருக்கு. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் லாபங்களும் உள்ள சிறப்பான நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு கூட அனுகூலமிக்க அற்புதமான நல்ல நாள் இன்று. தனுசு லக்ன அன்பர்களே, பரபரப்பான நாளாகவே இன்றும் இருக்கும். உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களிலும் பகை வரும் நாளாக இருப்பதால் சற்று கவனம் தேவை. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் கூடுதல் வேலை பளு இருந்தாலும் நிர்வாகம் மற்றும் முதலாளிகளுடைய ஆதரவு நன்மை தரும் நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்புடன் உற்பத்தி பெருக்கமும் பொருளாதார மேன்மையிலும் உள்ள சிறப்பான நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சுமாராகவே இன்றும் இருக்கும். மகரம் லக்ன அன்பர்களே, வெளியூர் வெளி மாநில பிரயாணங்கள் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மைகள் கிடைக்கும் நாளாகவும், பிள்ளைகளின் கல்வி அறிவு ஆற்றல் மேம்படும் நாளாகவும், தந்தையாரின் ஆதரவுகள் கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. காதலர்களுக்கும் மனம் மகிழ்ச்சி இருக்கும் அற்புத நாளாகத்தான் இருக்கு. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு எடுத்துக்கொள்ளும் நாளாகவே இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சாதகமற்ற நாளாகவே இன்றும் இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமிக்க அற்புத நாள் இன்று. கும்பம் லக்ன அன்பர்களே, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கு. மறதி மற்றும் பதற்றம், தடுமாற்றம் உள்ள நாளாகவும் இருப்பதால் கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேணும். குடும்பத்திலும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத சங்கடங்களும் செலவினங்களும் உள்ள நாளாக கூட இன்னைக்கு இருக்குங்க. வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் மிகுந்த கவனம் தேவை. காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்துடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் கடின உழைப்பும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அவஸ்தைகளும் தடை தாமதங்களும் உள்ள நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல்களும் செலவுகளும் உள்ள நாளாகத்தாங்க இன்னைக்கும் இருக்கும்.
மீனம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மைகளை அடையும் நல்ல நாள் தாங்க. ஒரு சிலர் விருந்து விசேஷம் என்று சென்று வரும் நாளாகவும், இன்னும் சிலருக்கு சிறு பிரயாணங்களால் நன்மைகள் நடக்கும் நாளாகவும், எதிர்பார்த்திருந்த இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு மனை, வாகனம் வாங்க விற்க ஒப்பந்தங்கள் போடும் நாளாக கூட இன்னைக்கு இருக்குங்க. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி மிக்க அற்புத நாள் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் சாதகமான நல்ல நாள் தாங்க. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தொழில் மேன்மையுள்ள சிறப்பான நல்ல நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு வாடிக்கையாளர்களினுடைய ஆதரவும் தொழில் மேன்மையிலும் உள்ள சிறப்பான நாள் இன்று. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.